ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 915வது நாமாவளி ஸ்வபாவமதுரா.
ஸ்வஸ்தா ஸ்வபாவமதுரா தீரா தீரசமர்ச்சிதா.
அம்பாளுடைய குணத்தை வச்சு அம்பாளை புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நேரடியா பல நேரங்கள்ல அம்பாள் எல்லாருக்கும் தோன்றுவா. நேரடியாவே பெரிய ஆச்சரியம் அது. ஆனால் நாம் அந்த அம்பாளை அம்பாளா புரிஞ்சுக்க முடியாது. அததான் நம்ம என்ன பண்ணிடுவோம், அவள் அருளை பெற அவளை அந்த அருள் சக்தியை விலக விட்டு விடுவோம். இது உபாசனாக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ரகசியம், குஹ்யதமும் ரகசியம். என்ன அப்படின்னா, அந்த காலத்துல குருலாம் பஞ்சதசாட்சரி உபாசனை பண்ணி எடுத்து வைக்கிறான்னு வச்சுங்களேன், வரும்போதே அம்பாள் இப்படிதான் வருவா அப்படின்னு முதல்ல சொல்லுவா. அந்த உபாசகனுக்கு என்ன கோலத்தில் வருவாள் என்பதை மூன்றில் ஒரு மடங்கு தகவலோட முடிச்சிருவாவ. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. ஒரு குருவானவர் ஒரு சீடனுக்கு ஒரு அம்பாளுடைய மந்திரத்தை எடுத்து வைக்கிறார். அப்படி எடுத்து வைக்கும்போது அந்த சீடனை பார்த்து சொல்றார், உனக்கு இந்த வடிவில் அம்பாள் காட்சி அளிப்பாள் அப்படின்னு முதல்ல சொல்லுவா. அம்பாளை கூப்பிட்டு என்ன கேட்பா, இவங்கிட்ட இருந்து அனுகிரகம் பண்ணும்போது நீ இவனுக்கு அனுகிரகம் பண்ணுவியா, அந்த அனுகிரகம் எப்படி இருக்கும், அதை பத்தி எனக்கு சொல்லுன்னு கேட்பா. அப்ப சுவாமி சொல்லும், இந்த மாதிரி மிகச்சிறந்த பண்புடையவனா இவன் இருப்பான், இவனுக்கு இந்த அனுகிரகம் இந்த காலத்துல ஏற்படும் அப்படின்னு எதிர்காலத்து விஷயத்த சொல்லும். அதே சமயத்துல இப்பதான் நான் உபாசனை ஒருத்தர் ஏத்துக்கிறாருன்னா உடனே அனுகிரகம் வந்துருமா என்ன? அவரு ஜபம் பண்ணி பூஜை பண்ணி தானம், தபசு, அந்த ஜபத்துக்கு உரிய அஷ்டாங்கம், அம்பாள் கனவுல வந்து அது மாதிரி பல வருஷம் ஆகும். அப்படி ஒரு மந்திரம் சித்தியாரத்துக்கு அதிகபட்சமா 18 வருஷம்னு சொல்றா, குறைந்தபட்சம் 12 வருஷம்னு சொல்றா. மிக குறைவான நேரம் என்ன தெரியுமா? ஒரு குதிரையில ஒருத்தன் இந்த காலை ஊனி அடுத்த காலை தூக்கி போடுறது கூட அம்பாள் அனுகிரகம் பண்ணலாம், குறைந்தபட்சம். அது அம்பாளுடைய அனுகிரகம். ஆனால் கட்டாயமான முறையில இந்த மந்திர ஜபத்துக்கு மாத்திரம் பலன் இல்லாம போகவே போகாது. அது அடுத்த பிறவிக்கும் வந்துடும். இந்த பிறவியினால நமக்கு பல லட்சம் ஜபம் பண்ணி ஒருத்தருக்கு பலன் இல்லை, அடுத்த பிறவிக்கு வரும். கிட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்ற வழக்கம் உண்டு. அபிராமி பட்டர்லாம் அந்த மாதிரி முன்பிறவி ஞாபகம் எல்லாம் வந்து காசிக்கு போயிருக்காரு. அது மாதிரி ஒரே நொடியில எல்லாம் அது அவளுக்கு ஸ்ரீவித்யா ரகசியத்துல பெரிய விஷயம். பூர்வ ஜென்ம ஞாபகத்தை வேற கிளப்பி விடுவாங்க. பூர்வ ஜென்மத்தில் தான் என்னவா இருந்தாங்கிறதெல்லாம் சொல்லுவோம். அது சரியா வேற இருக்கும். கரெக்டா அந்த கோயில்ல போய் அவ பார்த்தா அந்த வீடு அப்படியே இருக்கும், அவ சொல்ற இடம் அப்படியே இருக்கும். அது மாதிரி எல்லாம் இருக்கு. இப்ப சுபாவ மதுராங்கிறதுக்கு பதிலா இப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேள் அப்படின்னு சொன்னா, லலிதா சகஸ்ரநாமமே அம்பாள் எப்படி பஞ்சதசாட்சரி ஜபம் பண்றவாளுக்கு என்னென்ன வடிவத்துல வருவா, இறைவனை கண்டறியும் வழிகள், இறைவியினுடைய வடிவத்தை கண்டறிந்து அவளை அனுகிரகத்தை எப்படி பிடித்து பெற்றுக்கொள்ளலாம். வையம் துரகம் மதகரி மாமகுடம் பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம்னு வரிசலா சொல்லுவார் அபிராமி பட்டர். அப்படி அந்த அனுகிரகத்தெல்லாம் வாரி இறைச்சிட்டு போயிடுவா ஒரே நேரத்துல. ஆனா அவ வந்து போறத நம்மள கரெக்டா அவளுடைய காலை பிடிக்கணுமோ இல்லையோ, இதுதான் அம்பாள்னு நமக்கு தெரியணுமோ இல்லையோ. அப்ப பல நேரத்துல நம்ம எதுக்குவே போனாலும் நம்ம விட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு கோயில் உள்ளேயே அம்பாள் போவா, அதுக்கு பேர் போக்குன்னு பேரு. எல்லா கோயில்கள்லையும் சில கோயில்கள்ல நேரா பாருங்க, அம்பாளுக்கு நேரா ஜன்னல் இருக்கும். சில கோயில்கள்ல கண்ணாடி வச்சிருப்பா. அந்த போக்கு அது குறிப்பிட்ட நேரம் இருக்கு, அந்த நேரத்துல அம்பாள் போவா. அந்த நேரத்தையெல்லாம் கணித்திருக்கிறது ஆகமும், அதை பின்பற்றி இருக்கிறார்கள் அர்ச்சகர்கள், அதை தெரிந்திருக்கிறார்கள் பூசாரிகள். அப்படிப்பட்ட அம்பாளுடைய வரவையும் செல்லுதலையும் நன்கு அறிந்து அதை அடுத்தவர்களுக்கு அந்த அருள் சக்தியாக மாற்றி தர வல்லதுதான் ஆகமம். வருவது போவது நிற்பது. அம்பாளை எந்த இடத்துல இந்த இடத்துல நிக்கிறா, இந்த இடத்துல அனுகிரகம் பண்ணுவா, இந்த இடத்த விட்டு விசர்ஜனம் ஆயிட்டா வெளியில போயிட்டா அம்பாள் அப்படிங்கிறது வரைக்கும் தெரியும் அவளுக்கு. அதுல என்ன அடையாளம்? இந்த லலிதா சகஸ்ரநாமமே 1000 நாமாவளியும் அம்பாளுடைய அடையாளம் தான். அதுல மிகச்சிறப்பான அடையாளம் பாருங்க, சுபாவ மதுரா. இந்த சுபாவ மதுரான்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஸ்வீட்டு பிடிக்கும்னு வச்சுக்கோங்க, ஒரு சில குணம் ஒருத்தருக்கு பிடிக்கும்.
இயல்பாவே ஒரு சில பேருக்கு ஒருத்தரை பிடிக்கும், இயல்பாகவே ஒரு சில பேருக்கு ஒருத்தரை பிடிக்காது. இயல்பாவே. அதுக்கு என்ன காரணம்னா பூர்வ ஜென்மம், அதுக்கு 1008 விஷயம் சொல்றா, அதெல்லாம் நம்ம போக வேண்டாம். அந்த மாதிரி இந்த சுபாவ மதுரான்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் உபாசகனோ அவனுக்கு பிடிச்ச மாதிரி அம்பாள் வருவா. இதை எப்படி புரிய வைக்கிறது பாருங்க. ஒரு உதாரணம் பாருங்க. அர்ஜுனன் வந்து பாசுபதாசிரம் வாங்குறதுக்காக தபஸ் பண்றான். அப்ப சிவபெருமான் வரான். சிவபெருமான் வந்து ரொம்ப சோதனை பண்ணுவார். இந்த பாசுபதாஸ்திரம் கொடுக்கறதுக்காக அவன்கிட்ட போய் தேவையில்லாம அந்த பன்னியை அடிச்சு அது ஏன் பன்னின்னு சொல்லி அவனுக்கு வந்து எதை வேணாலும் ஒத்துப்பான். வில்லுல மாத்திரம் அவனுக்கு ஈடா யாரும் வந்துடக்கூடாது, அப்படியே பொங்கிடுவான். அது மாதிரி அவன்கிட்ட போய் நேரா போய் அந்த பன்னியை அடிச்சுட்டு அவன் வியக்கிற மாதிரி அந்த அம்பை அடிக்கிறது. அப்படி அடிச்சோன்னா அவனுக்கு கோபம் வருது. ஏன்னா அவர் வந்து போனது எப்படி போனாருன்னா சாதாரண வேட்டுவன் மாதிரி. அந்த காலத்துல அரசர்கள்லாம் கொஞ்சம் கம்பீரமா இருந்த ஒரு விஷயம். அப்ப என்ன ஆறுது அப்படின்னா அவனை அடிக்கணும் போல தோன்றது. யாருக்கு? அர்ஜுனனுக்கு. அதனால மல்யுத்தம் பார்வதிகிட்ட சொல்லிதான் கூட்டின்னு போறார். அவனுக்கு அனுகிரகம் பண்றதுதான் போறார். புலிந்தனியா அம்பாள் போறார். இருந்தாலும் அவனை தூண்டி அவனை பாடா படுத்துவார். அப்படி படுத்துற போது பாத்தீங்கன்னா மல்யுத்தம் பண்றா. அந்த மல்யுத்தத்துல சிவபெருமானை தீண்டுறான். வேற யாரும் அதை செய்ய முடியாது. அப்படி தீண்டுற போது அவனுக்கு என்ன தோன்றதான், அவனை அடிக்கணும்னு தோண மாட்டேங்கிறான். அப்படி ஒரு தீராத அன்பு, எத்தனையோ பிறவியில அவனை விட்டு விலகி இருந்த மாதிரி ஒரு பொங்கல், ஒரு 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 விதமான உள் உணர்வு, ஒரு அன்பு உணர்வு அவனுக்கு ஏற்படுறதாம். அவனை அடிக்க மனசு இல்லையா, அப்படி ஒரு மாற்றம். அந்த மாதிரி அம்பாள் எந்த வடிவத்துல இருந்தாலும், இப்ப எதுக்கு சொல்றேன் அர்ஜுனன் சொல்றேன்னா, அது வந்து தோற்றத்துல இருக்காது, அவனை தீண்டும் போது அந்த பண்பு வந்துடும். அந்த மாதிரி அம்பாள் வரும்போது பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்து ஒரு தூரத்துல இருக்கா, ஒரு 4 அடியில இருக்கா, 10 அடியில இருக்கா அப்படின்னா அந்த அம்பாளுடைய பார்வையை பார்த்த உடனே நமக்கு என்னமோ எல்லாத்தையும் விட்டா மாதிரி ஒரு எல்லை மீறின ஒரு அன்பு வரும். விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகின்னு சொல்லுவார். அத மாதிரி அம்பாள் வந்து சுபாவம் மதுரம், எப்படி பார்த்தாலும் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு வடிவத்தை எடுத்து அம்பாள் வருவானாம். சுபாவ மதுரா. லலிதா சகஸ்ரநாமத்துல ரௌத்ரமான வடிவமே எந்த இடத்துலயும் மிகுதியா சொல்லப்படலை, அப்படியே சாந்தமாவே சொல்லப்பட்டிருக்கு. சுபாவம் யாரை நமக்கு பிடிக்குமோ அவ வடிவத்துல வந்துருவா. நமக்கு அம்மாவை பிடிக்கும்னு வச்சுக்கோ, அம்மா மாதிரி வந்துருவா.
நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு அவ வந்து ரொம்ப சிறந்தவ அப்படின்னு நம்ம நினைச்சு பொறாமப்படுற ஒரு பெண்ணா இருக்கா, அந்த வடிவத்துல வந்துருவா. ஆண் வடிவத்தையும் எடுத்துன்னு வருவா அம்பாள். அம்பாளுக்கு ஆண் வடிவமும் உண்டு. எதுக்கு சொல்றேன்னா, நாம் கேட்டு மகிழக்கூடிய இசை, நாம் பார்த்து மகிழக்கூடிய உருவம், நாம் சுவைத்து மகிழக்கூடிய ரசம். ரசம்னா ரசம்னு எடுத்துக்காதீங்க, அந்த மனசுக்குள்ள வரக்கூடிய அந்த ஒரு உணர்வு, அந்த அந்த மாதிரி நமக்கு உள்ளுக்குள்ள அவளை பார்த்தோன்னே தோணுமா சுபாவ மதுரா. இயல்பாவே அது வந்து அம்பாளுக்கு வந்து சிறப்பு இல்லை, சுபாவத்திலேயே அம்பாள் இனிமையானவ, பார்த்துட்டே இருக்கணும் போல தோணும். ராமனை பத்தி சொல்லும் போது சொல்லுவார்ல, தாள் கண்டார் தாலே கண்டார் தோல் கண்டார் தோலே கண்டார். தோலை, ராமபிரானுடைய தோலை பார்த்தா தோலையே பார்த்துட்டு இருக்கா, பாதத்தை பாதத்தையே பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா அந்த அழகிலே அவ மயங்கி போறா, முழுவதுமான அழகு. அந்த மாதிரி சுபாவம் வந்து அம்பாள். அப்படி பார்த்தோம்னா அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு அன்பு உணர்வு நம் உள்ளுக்குள்ளே தோன்ற வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல். அதனால சுபாவ மதுரா, ஒரு மகிழ்ச்சியான உணர்வு தோன்றும், உள்ளுணர்வு. ஆனா அதுக்கு உண்டான புறச்சூழல் எதுவுமே இருக்காது. அந்த மகிழ்ச்சி உணர்வாக அம்பாள் இருக்கா. அதனாலதான் இந்த நாமாவளியை சொன்னா எப்பொழுதுமே மகிழ்ச்சி, ஆனந்தமாய் என் அறிவாய் ஆனந்தமான வடி, முடிவே இல்லாத ஒரு ஆனந்த வடிவமாக அம்பாள் தோன்றுவாள். சுபாவ மதுரா, எந்த வகையிலும் நாம் விரும்பத்தக்க வடிவத்தை எடுத்துக்கொண்டு நம் முன்னே தோன்றுவாள். நமக்கு பாதுகாப்பை தரும் வடிவமாக தோன்றுவாள். நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒன்றாக தோன்றுவாள். அப்படி தோன்றக்கூடிய என்னென்ன மாதிரிலாம் அம்பாள் வருவாங்கிறதுல ரொம்ப இனிமையான பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியால் அம்பாள் பேசினா அப்படி இருக்குமா. அம்பாளுடைய உருவம் பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருக்கணும் போல தோணுமா. அந்த நம்ம தாயார்கிட்ட பேசுற மாதிரி நம்மளுடைய துன்பங்களை எல்லாம் தீர்க்கிறவர்கள், நம் மீது நம்பிக்கை கொண்டவர்கள்ட்ட பேசுற மாதிரி ஒரு உள்ளுணர்வு நமக்குள்ள வருமா. இதெல்லாம் வந்து அனுபவசாரமான விஷயம். இதுக்கெல்லாம் நம்ம பாஷ்யம் சொல்லி மிகமா விளக்கி சொல்றதுங்கிறது அவ்வளவு சுத்தமா இல்லை, ஏதோ ஓரளவுக்கு தொட்டு காட்டி விடுகிறோம், அவ்வளவுதான் விஷயம். சுபாவ மதுரா இந்த நாமாவளி சொன்னா எப்பொழுதுமே மகிழ்ச்சியா இருக்கலாம். அதுதான் எல்லாரும் தேடுறோம். எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்போம். சுபாவ மதுராவை தொடர்ந்து சொல்லுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.